இந்தியாவும் மலேசியாவும் மக்களுக்கிடையிலான உறவுகள், கல்வி மற்றும் பண்பாட்டு தொடர்புகளை வலுப்படுத்தும் புதிய முயற்சிகளை அறிவித்துள்ளன. இது கோலாலம்பூரில் வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்துள்ள 22வது ஆசியான் இந்தியா உச்சநிலை மாநாடு மற்றும் கிழக்காசிய உச்சநிலை மாநாடுகளுக்கு பிறகு வெளியிடப்பட்டுள்ளது. அம்மாநாடுகளில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மெய்நிகர் வாயிலாக கலந்து கொண்டார். வெளியுறவு அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் நேரில் பங்கேற்றார். மலேசிய வெளியுறவு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசானுடன் சந்திப்பில் ஜெய்சங்கர் இரு நாடுகளின் ஒத்துழைப்பை விவாதித்தார். அதன் பலனாக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த மலேசியர்களுக்கான OCI பதிவு தற்போது 6ஆம் தலைமுறையினருக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதோடு இந்திய கல்வி உபகாரச் சம்பளம் மற்றும் நம்பிக்கை நிதியான ISTF கீழ் மேலும் 3 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்படுகிறது. இது பொருளாதார ரீதியாக பலவீனமாக உள்ள மலேசிய இந்திய மாணவர்களுக்கு உதவும் நோக்கத்தை கொண்டது. அதே சமயம் மலாயா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கை நிறுவப்பட்டுள்ளது. இதை பேராசிரியர் ஏ. செல்லப்பெருமாள் தலைமையிலான இந்திய கலாச்சார உறவுகள் மன்றமான ICCR முன்னெடுத்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் இந்திய மலேசிய உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் முக்கிய படியாகும் என கோலாலம்பூரில் உள்ள இந்திய தூதரகம் அதன் Facebook பக்கத்தில் தெரிவித்துள்ளது. ஸ்லாங்கூர் ஸ்ரீகம்பாங்கானில் ப்ளூ வாட்டர் தோட்டத்தில் உள்ள ஓர் ஓடைக்கு அருகில் சாலை ஓரத்தில் கைகள் கட்டப்பட்டு ஆடைகள் அவிழ்க்கப்பட்ட நிலையில் ஒரு பெண்ணின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நேற்று பிற்பகல் 3:45 மணியளவில் பொதுமக்கள் ஒருவரிடமிருந்து புகார் கிடைத்ததாக சிர்டாங் போலீஸ் கூறியது. இறந்தவர் சுமார் 144 சென்டிமீட்டர் உயரம், தோள்பட்டை வரை நீளமுள்ள பொன்னிற முடி, நீண்ட விரல் நகங்கள் மற்றும் 2 காதுகளிலும் வெள்ளி காதணிகள் அணிந்திருந்தார். இந்நிலையில் கொலை குற்றத்திற்கான தண்டனை சட்டமான 302வது பிரிவின் கீழ் விசாரணைகள் தொடங்கியுள்ளன. இச்சம்பவம் தொடர்பாக ஏதேனும் தகவல்கள் இருந்தால் பொதுமக்கள் அருகிலுள்ள போலீஸ் நிலையம் அல்லது செர்டாங் போலீஸ் தலைமையகத்தை 0380742222 என்ற எண்களில் தொடர்பு கொள்ளலாம்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சீனாவில் உள்ள ஓர் உடற்பயிற்சி மையம் ஆடம்பர போர்ஷே காரை பரிசாக வழங்கும் சர்ச்சைக்குரிய உடல் எடை இழப்பு சவாலை அறிவித்து வைரலாகியுள்ளது. பங்கேற்பாளர்கள் வெற்றி பெற 3 மாதங்களுக்குள் 50 கிலோகிராம் உடல் எடையை குறைக்க வேண்டுமாம். இந்த விளம்பரம் இணையத்தில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. சிலர் இதை ஊக்கமளிக்கும் முயற்சி என்று அழைக்கிறார்கள். மற்றவர்களோ இது நம்பும்படியாக இல்லை என்றும் பாதுகாப்பற்றது என்றும் விமர்சித்து விரைவான எடை குறைப்பின் அபாயங்களை சுட்டிக்காட்டுகின்றனர். 3 மாதங்களில் 50 கிலோகிராம் எடையை குறைப்பது என்பது கேட்பதற்கு இனிமையாக இருந்தாலும் அது இதய பிரச்சனைகள், தசை இழப்பு மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடுகள் உள்ளிட்ட கடுமையான மருத்துவ சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும் என்று சுகாதார நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். அவர்கள் பரிந்துரைப்பது ஆரோக்கியமான உடல் எடை குறைப்பே. அதாவது சமச்சீரான உணவு மற்றும் உடற்பயிற்சி மூலம் 1 முதல் 2 கிலோகிராம் வரை மெல்ல குறைப்பதே நல்லது. என்றாலும் சர்ச்சையையும் மீறி இந்த உடற்பயிற்சி மையம் பெரும் கவனத்தை ஈர்த்து வருகிறது.
Dreaming of a getaway? Make it real with MH Holidays. Every booking gives you up to 30% savings, extra baggage allowance, free date change, and more. Experience your holiday your way with MH Holidays.
Caribbean கடல் பகுதியில் 30 பேரின் உயிரை பறித்து பெரும் அழிவை ஏற்படுத்தியுள்ளது மெலிசா சூறாவளி. ஹைத்தி நாட்டில் மட்டும் 20 பேர் பெருவெள்ளத்தில் பலியாகியுள்ளனர். நேற்று ஜமைக்காவை தாக்கிய போது மணிக்கு 295 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய காற்றுடன் அது பேரழிவை ஏற்படுத்தியது. இதுவரை நால்வரின் உயிரிழப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதையடுத்து ஜமைக்கா அரசு அத்தீவை அபாய பகுதியாக அறிவித்திருக்கிறது. பின்னர் புயல் கியூபாவின் கிழக்கு பகுதியில் வீசி கடும் மழை மற்றும் வெள்ளப்பெருக்கை உருவாக்கியது. இதனால் அந்நாட்டில் 1,40,000 பேருக்கான தொடர்பு துண்டிக்கப்பட்டது. மெலிசா கடந்த 90 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மிக வலிமையான புயலாக பதிவாகி தற்போது பஹாமாஸ் மற்றும் அருகிலுள்ள தீவுகளை கடக்கிறது. இதற்கு முன் ஆக வலிமையானதாக 1935ஆம் ஆண்டு புளோரிடா கேஸில் மணிக்கு 300 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய லேபர் டே சூறாவளி திகழ்கிறது. காலநிலை மாற்றத்தின் விளைவாக அட்லாண்டிக் கடலில் நீரின் வெப்பநிலை அதிகரித்திருப்பதே புயலின் தீவிரத்தை அதிகரித்துள்ளதாக வானிலை ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம்.
ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
ஆப்பிரிக்க நாடான கானாவில் மரணத்திற்கும் கலைக்கும் இடையே ஒரு வித்தியாசமான மரபு நிலவுகிறது. கற்பனை சவப்பெட்டிகள் எனப்படும் இந்த மரபு இறந்தவர்களின் வாழ்க்கையையும் கனவுகளையும் பிரதிபலிக்கும் வகையில் உருவாக்கப்பட்ட தனித்துவமான சவப்பெட்டிகளை குறிக்கிறது. இங்கே சவப்பெட்டிகள் நாம் பார்க்கும் சாதாரண பெட்டிகள் போலல்லாமல் மீன்கள், பழங்கள், பறவைகள், கார்கள் அல்லது புத்தகங்கள் போன்ற உயிரோட்டமான வடிவங்களில் செய்யப்படுகின்றன. அதுவும் அவரவர் வேலைக்கேற்ப. அதாவது ஒரு மீனவர் மீன் வடிவில் ஒரு தச்சர் மரக்கட்டையாக அல்லது ஒரு ஆசிரியர் புத்தக வடிவில் சவப்பெட்டியில் அடக்கம் செய்யப்படுவார். கானாவின் திறமையான கைவினை கலைஞர்கள் இந்த சவப்பெட்டிகளை உருவாக்கி அந்நாட்டின் கலாச்சாரத்தில் பெருமையுடன் இடம் பிடித்துள்ளனர். இது கானா மக்களின் வெறும் சடங்கு மட்டுமல்ல, மாறாக வாழ்க்கையை கொண்டாடும் கலை வடிவம் என்றும் கருதப்படுகிறது.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open 2025 and stand a chance to win 5 amazing hole-in-one prizes, including a brand new Mazda CX-30. Don't miss out. Register now at bridgestoneaseanamateur.com.
TVK எனப்படும் தமிழக வெற்றிக் கழகத்தை அரசியல் கட்சியிலிருந்து மீண்டும் மக்கள் இயக்கமாகவே மாற்றிவிடலாமா என அதன் தலைவரும் நடிகருமான Vijay யோசித்து வருவதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. கரூர் பிரச்சாரத்தின் போது தன்னை காண வந்தவர்களில் 41 பேர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த சம்பவம் அவரின் மனதில் தீராத வலியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் மிகவும் மனமுடைந்து போயிருக்கும் Vijay ஆறாத வடுக்களோடு நீண்ட காலத்திற்கு தம்மால் அரசியல் கட்சியை வலிமையாக நடத்த முடியுமா அல்லது அதற்கான சூழல்தான் அமையுமா என தீவிர யோசனையில் உள்ளாராம். கரூரில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தை மாமல்லபுரம் வரவழைத்து ஆறுதல் கூறிய போது தனது அந்த யோசனை குறித்து வந்தவர்களிடம் Vijay கருத்து கேட்டதாக தமிழகத்தின் தினமலர் இணைய ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. Vijay யின் பேச்சை கேட்டு அனைவரும் அதிர்ச்சியுற்றதாகவும், ஆனால் அக்கட்சியை தொடர்ந்து நடத்துமாறு வந்திருந்தவர்களும் தவெக நிர்வாகிகளும் வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. கட்சி சார்பில் இச்செய்தி உறுதிப்படுத்தப்படவில்லை என்ற போதிலும் Vijay முன்வைத்த காலை பின்வாங்க மாட்டார் என அவரின் தீவிர ரசிகர்களும் தவெக தொண்டர்களும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.